எம்ஆர்கே பொறியியல் மற்றும் பாலிடெக்னிக் கல்லூரி கல்வி குழுமங்களின் சார்பில் நீர்மோர் பந்தல் திறப்பு விழா நடைபெற்றது. கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார் கோயிலில் வேளாண் மற்றும் உழவர் நலத்துறை அமைச்சர் எம்ஆர்கே பன்னீர்செல்வம் ஆணைக்கு இணங்க எம்ஆர்கே பொறியியல் மற்றும் பாலிடெக்னிக் கல்லூரியின் தாளாளர் எம்ஆர்கேபி கதிரவன் உத்தரவுப்படி காட்டுமன்னார் கோயில் எம்ஆர்கே பொறியியல் மற்றும் பாலிடெக்னிக் கல்லூரி கல்வி குழுமங்களின் சார்பில் பொதுமக்கள் பயன்பெறும் வகையில் பேருந்து நிலைய வளாகத்தில் நீர்மோர் பந்தல் திறப்பு விழா நடைபெற்றது. இதற்கு திராவிட முன்னேற்ற கழக காட்டுமன்னார் கோயில் ஒன்றிய கழக செயலாளர் ஏ முத்துசாமி தலைமை தாங்கி நீர்மோர் பந்தலை திறந்து வைத்தார். நிகழ்ச்சியில் நகர கழக செயலாளரும் பேரூராட்சி மன்ற தலைவர் கணேசமூர்த்தி தொடர்ந்து பொதுமக்களுக்கு நீர்மோர் மற்றும் தர்பூசணி, வெள்ளரி குளிர்பான வகைகள் அடங்கிய குளிர்பானங்களை வழங்கி சிறப்பித்தார். ஒன்றிய அவைத்தலைவர் ஆர் கருணாநிதி, மாவட்ட பிரதிநிதி GVS Kalyanasundaram, நகர துணை செயலாளர் மணிமாறன், நகர அவைத் தலைவர் அறிவழகன், மாவட்ட பிரதிநிதி பூக்கடை செந்தில் மற்றும் உள்ளிட்ட எம்ஆர்கே பொறியியல் கல்லூரி ஆசிரியர் மற்றும் திமுக ஒன்றிய நகர நிர்வாகிகள் உடன் இருந்தனர். ஒன்றிய அவைத் தலைவர் ஆர் கருணாநிதி, மாவட்ட பிரதிநிதி GVS Kalyanasundaram, நகர துணை செயலாளர் மணிமாறன், நகர அவைத் தலைவர் அறிவழகன், மாவட்ட பிரதிநிதி பூக்கடை செந்தில் மற்றும் எம்ஆர்கே பொறியியல் கல்லூரி ஆசிரியர் மற்றும் திமுக ஒன்றிய நகர நிர்வாகிகளுடன் இருந்தனர்.
கல்வி நிறுவனம்.
பார்த்துங்க, நான் பார்த்துக்கிறேன், போங்க.
போட்டோ எடுத்துடா.